Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான வல்லாரை கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வல்லாரை ஒரு கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் இரண்டு, தோசை மாவு ஒரு கப், பூண்டு பதினைந்து பல், இஞ்சி ஒரு துண்டு எடுத்து அதை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். வல்லாரைக்கீரையோட காம்பு எல்லாத்தையும் நீக்கிட்டு அதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்த கீரையை எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட ஹியூமோக்ளோபின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகையை போக்கும். வல்லாரைக்கீரையோட கொஞ்சம் பாதாம், ஏலக்காய், மிளகு, பனங்கற்கண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி டெய் டெய்லிக்கும் காலையிலையும் சாயங்காலமும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இதயம் தொடர்பான நோய்கள் சரியாகும். கீரை நமக்கு இப்போ லைட்டாக வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பூண்டு பற்களை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பூண்டும் லைட்டாக வதங்கி முடித்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வாய்ப்புண் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வல்லாரைக்கீரை ரொம்ப நல்லது. அவங்க இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா காலையிலையும் சாயங்காலமும் நாலு இல்லைனா அஞ்சு வல்லாரைக்கீரையை நல்லா கழுவிட்டு பச்சையாகவே மென்று சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா வாய்ப்புண் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடலில் உள்ள புண், வாய் துர்நாற்றத்தையும் இது தடுக்கும். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இப்போ இஞ்சியையும் இது கூடயே காய்ந்த மிளகாயையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரை பொடியில் பல் துளைக்குனாங்க அப்படின்னா பல்லில் உள்ள கரையெல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் பற்களும் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இஞ்சி துரு வல்லாரைக்கீரையோட முக்கிய சிறப்பம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஞாபக சக்தியை அதிகரிக்க வைக்கும். வல்லாரைக்கீரையை டெய்லிக்கும் காலையில் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நம்மளோட ஞாபக சக்தி அதிகரிக்கும். நம்ம இப்போ வல்லாரைக்கீரையில் இன்றைக்கி தோசை செய்கிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே வல்லாரைக்கீரையை வச்சு சூப் செய்கிற வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு இந்த வீடியோவோட முடிகிறப்ப அதோட ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரும். அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட மூளையை சோர்வடையாமல் இருக்க செய்ய உதவி செய்யுது. வல்லாரைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறி முடித்த பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைச்சோன்னாலே நமக்கு கொஞ்சம் கொர கொரன்னு தான் வரும். அது பரவாயில்ல, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கீரை நல்லா அரைப்பட்டுருச்சு, லைட்டாக கொர கொரன்னு இருக்குது. இப்போ நம்ம தோசை மாவை எடுத்துக்கலாம். தோசை மாவில் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம தோசை ஊற்றுறதுக்காக கல்லில் எண்ணெய் தடவி கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோசையை சுட்டு எடுத்துடலாம்.
தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தோசையை சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். வல்லாரக்கீரையோட இலைகளை நிழலில் காய வச்சு அரைச்சி பவுடராக எடுத்துக்கிட்டு அந்த பவுடரை டெய்லிக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் எல்லாம் அழிஞ்சிரும், மலச்சிக்கலை போக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண், குடல் புண் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். வல்லாரக்கீரையோட ரெண்டு பாதாம் பருப்பை சேர்த்து அரைச்சி டெய்லிக்கும் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நம்ம உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், நம்மளோட குரலும் இனிமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையோட கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி தலையில் தேய்ச்சிட்டு வந்தாங்கன்னா உடல் சூடு குறையும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பல சத்துக்கள் நிறைந்த வல்லாரை கீரை தோசை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.